வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். களவென்னும் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கனே. குறள் விளக்கம்: உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளை திருடும் இருண்ட அறிவு இராது. தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் மோடியுடன் தனியாக 10 நிமிடம் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசியது என்ன? மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் தொடக்கம். சென்னையில் NIA அதிகாரிகள் சோதனை. பிரதமர் மோடி தண்ணீரில் வடை சுடுகிறார் அமைச்சர் சேகர் பாபு. தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் போட்டியிட கனிமொழி MP இன்று விருப்ப மனு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் மோடியுடன் தனியாக 10 நிமிடம் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் பேசியது என்ன? பிரதமர் மோடி கடந்த 27ஆம் தேதி மதுரை வந்து இருந்தார். மதுரை பசுமலையில் பிரதமர் தங்கியிருந்த போது அமைச்சர் PTR Palanivel பிரதமர் மோடி சந்திப்பு நடந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரதமரை தனியாக சந்தித்து 10 முதல் 15 நிமிடங்கள் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan பேசியதாக தகவல்கள் வெளியாகி பெரும் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடியுடனான சந்திப்பு குறித்து அமைச்சர் PTR Palanivel Thiagarajan விளக்கம் அளித்துள்ளார். அதில் பிரதமர் மோடிக்கும் எனக்கும் தனி உறவு உள்ளது போல் போலி செய்தியை பரப்புகின்றனர். முதலமைச்சர் வழங்கிய அரசாங்க பணியைத்தான் நான் செய்தேன். அரசாங்க பணியின் காரணமாகவே பிரதமரை சந்தித்தேன், தனிப்பட்ட விருப்பத்திற்காக அல்ல என்றார். பிரதமர் மோடி PTR சந்திப்பு குறித்து அரசு சார்பில் தகவல் வெளியாகாத நிலையில் இந்த விவகாரம் பேசும் பொருளானது. மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் தொடக்கம். மதுரை மாவட்டம் தோப்பூரில் 222 ஏக்கரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க கடந்த 2018 டிசம்பரில் மத்திய அரசு ஒப்புதல் அளித்தது. இதையடுத்து மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு 2019 ஜனவரி 27ஆம் தேதி பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். ஜப்பான் பன்னாட்டு நிதி நிறுவனமாக ஜெய்காவுடன் கடனுக்காக ஒப்பந்தம் 2021 மார்ச்சில் கையெழுத்தானது. மொத்த நிதி தேவையான ரூபாய் 1977.8 கோடியில் 82% தொகையானது ரூபாய் 1.627.70 கோடி ஜெய்கா நிறுவனம் மூலம் கடனாக பெறப்படுகிறது. சுற்றுச்சுவர் மற்றும் கட்டப்பட்டு 5 ஆண்டுகளாக வேறெந்த கட்டுமான பணிகளும் அங்கு நடைபெறாமல் இருந்தது. கடந்த 2023 ஆகஸ்ட் 17ஆம் தேதி மருத்துவமனை கட்டுமானத்திற்காக டெண்டர் அறிவிப்பை எய்ம்ஸ் நிர்வாகம் வெளியிட்டு இருந்தது. இந்நிலையில் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டி 5 ஆண்டுகளுக்கு பின் கட்டுமான பணிகள் இன்று தொடங்கின.
33 மாதங்களில் மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. 10 தளங்களுடன் 870 படுக்கை வசதிகளுடன் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படுகிறது. L&T நிறுவனம் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள உள்ளது. சென்னையில் NIA அதிகாரிகள் சோதனை. சென்னையில் பல்வேறு இடங்களில் NIA தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை மண்ணடி, முந்தையார்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் தேசிய புலனாய்வு முகமையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். பெங்களூரு வெடிகுண்டு விபத்து தொடர்பாக இந்த சோதனை நடைபெறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேபோல் ராமேஸ்வரத்திலும் NIA சோதனை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. பெங்களூரு ஒயிட்ஃபீல்டு அருகே புரூக்ஃபீல்டு பகுதியில் ராமேஸ்வரம் கஃபே ஹோட்டல் உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் இந்த ஹோட்டலில் கை கழுவும் இடத்தில் கடந்த 1ஆம் தேதி அடுத்தடுத்து 2 குண்டுகள் வெடித்து சிதறின. இதில் பெண்கள் உள்பட 10 பேர் படுகாயம் அடைந்திருந்தார்கள். அவர்களுக்கு தனியார் ஆஸ்பத்திரிகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த குண்டுவெடிப்பிற்கு பின்னணியில் எந்த பயங்கரவாத அமைப்பு இருக்கிறது, என்ன காரணத்திற்காக குண்டுவெடிப்பு சம்பவத்தை நிகழ்த்த மர்ம நபர்கள் ராமேஸ்வரம் கஃபே ஹோட்டலை தேர்வு செய்தனர்? வெடிகுண்டு வைத்துவிட்டு தப்பி சென்ற நபர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இந்த வழக்கை தற்போது NIA விசாரித்து வருகிறது. பிரதமர் மோடி தண்ணீரில் வடை சுடுகிறார். அமைச்சர் சேகர் பாபு. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் அமைச்சர் சேகர் பாபு பேசியதாவது: பிரதமர் மோடியின் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. திமுகவை பார்த்துதான் பாஜகவுக்கு வயிற்றில் புலியை கரைக்கிறது. சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள் பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது வராத பிரதமர் தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக தமிழ்நாட்டிற்கு அடிக்கடி வருகிறார். நிவாரண நிதியாக தற்போது வரை சல்லி காசு கூட தராமல் வஞ்சிக்கும் பிரதமரை தமிழக மக்கள் வஞ்சிக்க தயாராகிவிட்டனர். எத்தனை முறை பிரதமர் மோடி தமிழகம் வந்தாலும் பாஜக டெபாசிட் கூட பெற முடியாது. பிரதமர் மோடி தண்ணீரில் வடை சுடுகிறார். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் என்பதுதான் திமுகவின் நிலைப்பாடு. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் திமுக அமோக வெற்றி பெறும். இவ்வாறு அவர் கூறினார். தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் போட்டியிட கனிமொழி MP இன்று விருப்ப மனு. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான விருப்ப மனுக்களை பூர்த்தி செய்து கடந்த 1ஆம் தேதி முதல் அண்ணா அறிவாலயத்தில் சமர்ப்பித்து வருகிறார்கள். நேற்றைய தினம் மத்திய சென்னை தொகுதியில் தயாநிதி மாறன் MP மீண்டும் போட்டியிட வேண்டும் என்று மாவட்ட செயலாளர் சிற்றரசு தலைமையிலான ஏராளமானோர் விருப்ப மனுக்களை தாக்கல் செய்தனர். மேலும் வடசென்னை தொகுதியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து முன்னாள் MLA Ranganathan தன் விருப்ப மனுவை சமர்ப்பித்தார். இவர்கள் உள்பட நேற்றைய தினம் ஏராளமானோர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்ப மனுக்களை பூர்த்தி செய்து தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் போட்டியிட விருப்பம் தெரிவித்து அண்ணா அறிவாலயத்தில் திமுக MP Kanimozhi இன்று செவ்வாய்க்கிழமை விருப்ப மனு அளிக்க உள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் ஆகியோர் விருப்ப மனுக்களை சமர்ப்பித்தது குறிப்பிடத்தக்கது. வறட்டு இருமல், தொண்டை வலியுடன் வைரஸ் காய்ச்சல் பரவல், தண்ணீரை காய்ச்சி குடிக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தல். கோடை வெயிலின் தாக்கம் இப்போதே அதிகரிக்க தொடங்கிவிட்டது. கடந்த மாதம் வரை பனி குளிர் இருந்த நிலையில் பருவநிலை மாற்றத்தின் காரணமாக சென்னையில் வைரஸ் காய்ச்சல் அதிகரித்து வருகிறது. சளி, வறட்டு இருமல், தொண்டை வலியுடன் காய்ச்சல் பாதிப்பு ஏற்படுகிறது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். காய்ச்சல் விட்டாலும் வறட்டு இருமல் ஒரு வாரம் வரை தாக்குகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் சளி இருமலுடன் காய்ச்சல் பாதித்தவர்கள் மருத்துவமனைகளில் அதிக அளவில் சிகிச்சை பெறுவதை காண முடிகிறது. அரசு ஆஸ்பத்திரிகளில் மட்டுமின்றி தனியார் மருத்துவமனைகள், கிளினிக்குகளில் இரவு 11 மணி வரை கூட்டம் அதிகமாக உள்ளது. முதியவர்களுக்கு கை கால் வலியுடன் காய்ச்சல் ஏற்படுகிறது. தற்போது தேர்வு காலம் தொடங்கியிருப்பதால் குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை உள்ளது. பெரும்பாலானவர்கள் முதலில் சளி இருமலால் பாதிக்கப்பட்டு பின்னர் வைரஸ் காய்ச்சல் ஏற்படுகிறது. வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரித்து உஷ்ணம் அதிகமாக உள்ள நிலையில் குளிர்ந்த நீர், ஐஸ்கிரீம், குளிர்பானங்கள் போன்றவற்றை குடிப்பதன் மூலம் பலர் சிக்கிக் கொள்கிறார்கள். இந்த காய்ச்சல் பாதிப்பு சென்னையில் பல்வேறு பகுதிகளில் அதிகமாக உள்ளது. மேலும் தற்போது கொசுக்கள் பெருகி வருவதும் இதற்கு ஒரு காரணமாகும். கொசுக்கள் அதிகம் உற்பத்தியாக கூடிய இந்த காலத்தில் நீர்நிலைகளில் கொசு ஒழிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டாலும் மழைநீர் கால்வாய்களில் விடப்படும் கழிவுநீர் மூலம் கொசுக்கள் பெருமளவில் உற்பத்தியாகின்றன. குறிப்பாக பள்ளி தேர்வு காலத்தில் மாணவர்கள் பாதிக்காமல் இருக்க சுகாதார நடவடிக்கையினை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. இது பற்றி டாக்டர்கள் கூறும்போது, பருவநிலை மாற்றத்தால் வைரஸ் காய்ச்சல் ஏற்படுகிறது. காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் புறநோயாளிகளாக சிகிச்சை பெற்று செல்கின்றனர். வீட்டில் ஒருவருக்கு காய்ச்சல் வந்தால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு வருகின்றனர். பொதுமக்கள் குடிநீரை காய்ச்சி குடிக்க வேண்டும். குளிர்சாதன பெட்டியில் வைத்த குடிநீரை அருந்தக்கூடாது. ஹோட்டல்களில் சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு வீட்டு சமையலை உண்பதன் மூலம் வைரஸ் காய்ச்சல் பாதிப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.